வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஆப்பிரிக்காவில் கண்ணு கெட்டின தூரம் பார்த்தீங்கன்னா பாலைவனமாகவே காணப்படுகிறது. அங்கு ஒரு சில மரங்கள் மட்டுமே உயிர் வாழ்கின்றன. அங்கு காணப்படும் மலைகள் கூட பசுமையாகவே இல்லைங்க. இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று அங்கிருக்கிற மக்கள் எல்லாம் முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து அரை வட்டமாக அஞ்சு அடி தூரத்துக்கு மூணு அடி ஆழம் இருக்கிற மாதிரி எண்ணிக்கை அடங்காத பல ஆயிரம் குழிகளை வெட்டுறாங்க. அதாவது மழை பெஞ்ச ஓடி வர நீர் எங்க தேங்கி நிற்காம வீணா போகுது, அதை மாற்ற வேண்டும் என்று தான் இந்த குழிகளை வெட்டுறாங்க. இப்போ மழை பெய்யும் போது ஓடி வர நீர் அந்த குழியில் வந்து தேங்கி நிற்கிறது. அப்படி அந்த குழியில தேங்கி நிற்கும் போது அந்த குழியை சுத்தி எப்போதுமே ஈரப்பதம் காணப்படுகிறது. அங்கு எப்போதுமே ஈரப்பதம் இருக்கிறதுனால அங்க இருக்கிற விதைகள் எல்லாமே முளைக்க ஆரம்பிக்கிறது. முதலில் சின்ன சின்ன புற்கள் எல்லாமே முளைக்கிறது. நாளடைவில் செடி கொடி அந்த இடமே பசுமையாக மிகப்பெரிய புதற்காடுகளாகவே மாறி மாறி போகிறது. அதாவது மக்கள் நினைத்தால் மட்டுமே மாற்றம் உண்டு, இல்லையனா இல்லைங்க. அதாவது நம்மளுடைய தாத்தங்காலத்துக்கும் தகப்பங்கால தகப்பங்காலத்துக்கும் ஒரு நம்மாழ்வார் இருந்தாரு. நம் காலத்துக்கும் நம் பின்னாடி வரும் சங்கதிக்கும் நம்மாழ்வாரின் வழிகாட்டுதல் இருக்கும். ஆனா நாமளும் நம்மாழ்வார் போல் மாறிட்டா பசுமையே நம்ம பாக்கெட்ல அப்படின்னு சொல்லிக்கலாங்க. அதாவது இயற்கையை நம்ம குறையாம பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு இன்பத்தை எப்பவுமே குறையாம இயற்கை தரும். நன்றி, வணக்கம்.